ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் ஐந்தே நாளில் நீ நினைத்ததை இந்த சாயப்பா நடத்தி காட்டுவேன். ஆம் செல்லமே, நான் சொல்வதை முழுமையாக கேள், முகம் மலர்வாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் நீ செல்வ செழிப்புடன் வாழ உனக்கு நான் அருள்பாலித்து விட்டேன். என் வார்த்தைகள் என்றுமே பொய்யாகாது. இந்த சாய்பாபாவின் வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை வை. என்னை காண்பதற்கு முன் நீ எப்படி இருந்தாய், என்னை பார்த்தபின் இப்பொழுது எப்படி இருக்கின்றாய் என்று சற்று யோசனை யோசித்துப் பார். உனக்கான மாற்றங்கள் நிச்சயமாக தெரியும். கவலைப்படாதே. உன் உள்ளத்தில் உன் இல்லத்தில் அதிக இடம் பிடித்த அந்த நபர், அந்த துணை உன்னை தேடி வரப்போகிறது. மனம் சோர்ந்து போகாதே. உன் அன்பு எவ்வளவு ஆழமானது என்று புரிந்து கொள்ளாததால் தான் இந்த பிரிவு. புரிந்து கொள்ளும் நொடியில் உன் அன்பிற்கு வேறு யாரும் ஈடில்லை என்று தெரிந்த கணமே அவர் ஓடோடி வந்து விடுவார். நீ விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. கவலைப்படாதே. உன்னோடு இந்த சாயப்பா இருக்கிறேன் என்பதை முதலில் புரிந்து கொள், உணர்ந்து கொள். உனக்கான நல்லதொரு வாழ்க்கையை அமைப்பதற்காகத்தான் நான் இந்த சாயப்பா உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். இனி உன் வேதனை, வலிகளும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகப் போகிறது. நீ வேண்டியது வேண்டியபடி நிச்சயமாக நடக்கப் போகிறது. உன் மன வேதனைகள் எல்லாம் சரியாக சரியாகி நீ நினைப்பதெல்லாம் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நீ எல்லா செல்வ வளமும் பெற்று உன் துணையோடு நீடூழி வாழப்போகிறாய். தடைகள் எல்லாம் விலகி முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. அளவில்லாத அன்பு பெற்ற என் செல்ல குழந்தையே, உன்னை விரும்பிய நீ விரும்பிய நபர் உன்னை தேடி வரப்போகிறார். சந்தோஷமாக இரு என் செல்லமே. உன் சாயப்பா யாரை எப்போது எப்படி இழுக்க வேண்டும் என திட்டமிடுகிறேனோ அந்த நேரம் வரும்போது நானே அந்த இடத்திற்கு வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி கொடுத்து அமர்ந்து விடுவேன். எப்படி சரியாக போகிறது என்று மறைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்ற அளவிற்கு மாயமாக மறையப் போகிறது. ஆகையால் எந்த ஒரு நிகழ்வினை நினைத்து, எந்த ஒரு பிரச்சனைகளையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். என் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை இல்லை. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எண்ணுவதுதானே வாழ்க்கை. வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டுமென்றால் பயனில்லாத சொற்களை பேசி வீணாக்காதே. பயனுள்ளதை மட்டும் பேசு, அல்லது மௌனமாக இருக்க பழகு. வாழ்க்கையில் எவ்வளவு அளவு முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த அளவுக்கு சிலருடைய அர்த்தமற்ற பேச்சுக்களை நீ சகித்து கொண்டுதான் போக வேண்டும். வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்கக்கூடாது.
என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலைப்படாதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உன்னோடு. நான் உன்னோடு இருக்கும்போது கடுகளவும் கூட ஒரு நாளும் கலங்கக்கூடாது. என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம்தானே. என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகி விடும். உனக்கு வேண்டியதை செய்ய உன் சாயப்பாவையாகிய நான் காத்து கொண்டிருக்கிறேன். யோசித்துப்பார், யாருக்குத்தான் இந்த பிரபஞ்சத்தில் கஷ்டம் இல்லை? யாருக்குத்தான் இந்த பிரபஞ்சத்தில் துன்பம் இல்லை? கர்ம பலன்களின் ஆதிக்கம் சூழ்நிலைகளால் மாறுபடும் போது நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் எல்லாம் தள்ளிப்போகும் சூழ்நிலைக்குள் நீ தள்ளப்படுகிறாய். ஏன், எதனால், எதற்காக? ஒரு மாற்றம் ஏற்படுவதற்காகத்தான். அதற்கு உன்னை தயார் செய்வதற்காக என்று அர்த்தம். ஆகவே பொறுத்திரு, காத்திரு. அனைத்தும் நடைபெறப் போகிறது. உன்னை விட்டு நீங்கப் போகிறது. நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு இந்த சாயப்பா உன்னை கொண்டு வருவேன். எவ்வளவு தூரம் நீ சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து உள்ளங்கையில் வைத்து பொக்கிஷம் போல் பார்ப்பேன். துயரங்களை தருகின்ற நான் அதிலிருந்து எப்படியே வர வேண்டும் என்ற போதனைகளையும் நான் வழங்குவேன். கவலைப்படாதே. என்னுடைய பிள்ளையான நீ எப்பொழுதும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நான் சொல்வது போல செயல்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நான் சோகத்திலும் துக்கத்திலும் பொன்னான நாளை துளைத்து விட மாட்டேன் என்று நீயாக நினைத்துக்கொள் நினைத்துக்கொள். நல்ல முடிவையே எடு. உன்னை நீயே குற்றமாக கூறிக்கொள்ளாதே. உன்னை நீயே காயப்படுத்தி கொண்டது போதும். இதுவரைக்கும் நீ மனது கலங்கி ஓரமாக உட்கார்ந்ததும் போதும். எழுந்திரு. உன் சாயப்பாவின் கரம் உன்னை நோக்கித்தான் உள்ளது. தைரியசாலியாக மாறு என் செல்லமே. பாசம் காட்டுபவராக மாறு. உன்னுள் நீயே திறமையை மாற்றிக்கிற மாதிரி வாழலாம். ஆம், நிச்சயமாக மாற்றம்தான் வாழ்க்கை. புதிதாக நீ இந்த நாளை நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நினைத்து நினைத்து இனி குழம்ப மாட்டேன் என்று முடிவு எடுத்துக்கொள். சபதமிடு. எதிர்காலத்தை மட்டுமே யோசி. உன் கனவை யோசி. அதை விட்டு விட்டு தேவையற்றதை யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. நாளை நடப்பது என்னவானாலும் நடக்கலாம். ஆனால் இன்றைய பொழுது எப்படியாக இருக்கிறது என்பதை இந்த இப்பொழுது நடக்கின்ற நிகழ்கால பொழுதை நல்லபடியாக கடத்த நடத்த வேண்டும் என்று இந்த சாயப்பாவிடம் ஆசீர்வதி வாங்கிக்கொள். வாழ்க்கையில் எப்படி சந்தோஷமாக வைத்து கொள்ள வேண்டும் என்கிறதை மட்டும் யோசனை செய். இப்படி உன்னுடைய சிந்தனைகள் நேர்மறையாகவே இருக்க வேண்டும். அதாவது பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்வார்கள். நிச்சயம் உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கும். என்னுடைய ஆசீர்வாதமும் உனக்கு என்றுமே உண்டு என் செல்லமே.
நான் இன்னொன்று சொல்லட்டுமா? என் செல்ல பிள்ளையே, உன்னிடம் உள்ள தாழ்வு மனப்பான்மையை முதலில் தூக்கி எறிந்து விடு. என்னால் எதுவும் செய்ய முடியும், எனக்கும் திறமை இருக்கு என்பதை முதலில் நம்பிக்கை நம்பிக்கையோடு இரு. திறமையை பூட்டி வைக்காதே. உன் தெளிவான திறன் இல்லாமல் தான் துன்பம், துயரம், கஷ்டம், நோய் இதில் எல்லாம் போய் நீ சிக்கிக் கொள்கிறாய். தைரியமாக செய். தோல்விங்கிறது பெரிய விஷயமே இல்லை என் செல்லமே. அதுதான் வெற்றிக்கு முதல் படி. உன்னை பற்றி நீயே நல்ல விதமாக புரிந்து கொள். நீ என்கிட்ட வைத்திருக்கும் பக்தி அன்பால் மட்டுமே உன்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனால சொல்கிறேன். செய்ய முடியலேன்னு மட்டும் யோசிக்காதே. செய்ய முடியலேன் என்று சிறிதளவும் மனதளவும் நினைத்து நீ யோசிக்க வேண்டாம். செய்கிறதை எவ்வளவு சிறப்பாக செய்ய வேண்டும் என்று மட்டும் யோசனை செய். ஆகவே சோகமாக இருக்கும்போது உன்னை நீயே உற்சாகப்படுத்த தெரிந்து கொள். முதலில் நமக்கு நாமே துணை என்று இரு. வாழ்க்கையில் நீ பெரிய அளவில் உயர்ந்து விடுவாய். புரிகிறதா? நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உனக்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பாக நான் இருந்து உனக்கானதை நான் செயல்படுத்தி காட்டுகிறேன். தலை நிமிர்ந்து செயல்படு, சந்தோஷமாக இரு, முகத்தில் புன்சிரிப்போடு உன் கனவை நோக்கி ஓடு, உன் லட்சியத்தை நோக்கி ஓடு. குறுக்கே வருபவர்களை பார்த்து பின்னோக்கி போகாதே, முன்னோக்கி சென்று கொண்டே இரு. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக உன் வாழ்க்கை மாற்றக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். இப்பொழுது உன் சாயப்பா சொன்னதை புரிந்து கொள்ளும் என்று நினைத்திருக்கிறேன். எழுந்திரு, தைரியமாக எழுந்திரு, துணிந்து செயல்படு. வரும் வாரம் வரும் நாட்கள் எல்லாம் வெற்றி உனக்காக காத்து கொண்டுள்ளது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.